Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி புக் my ஷோல 900K ticket book ஆகி சாதனை படைச்சிருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ மாபெரும் சாதனை படைச்சிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இப்போ எல்லாரும் ஒரே அடியா போய் டிக்கெட் புக் பண்ணதுனால சர்வரே ஹேங் ஆகி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாரியும் கேட்டிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸும் இதை இணைக்கிற பாருங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இதை பாருங்க, இதை இணைச்சிருக்க பாருங்க, சாரி கேட்டிருக்காங்க, சர்வரே ஹேங் ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்போ எப்படி ஏற்படும்னா, ஒரு பல்கா, அதாவது ஏதாவது ஒரு முக்கியமான அந்த கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பார்த்தீங்கன்னா புக் பண்ணக்குள்ள அப்படியே ஒரே அடியா போயிட்டு எல்லாம் புக் பண்ணுவாங்க, அப்படியே சர்வர் வந்து ஹேங் ஆயிடும். ஆனா அது போல நடந்திருக்குங்க. இங்க எல்லா மக்களும் ஒரே அடியா புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணதுனால சர்வரே பார்த்தீங்கன்னா அப்படியே ஹேங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு தலைவர் நேரடியா தியேட்டர்ல வந்து பார்க்க போறாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஏன்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தலைவரை வச்சு டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல இந்த படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பார்த்திராத ஒரு கோணத்துல தலைவரை பார்க்க போறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லாம் வந்து அப்படியே ஒரு ஒரு ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னா ஸ்டைலா இருக்காரு தலைவர், அழகா காட்டியிருக்காரு. அதாவது நம்ம இந்த படத்தை முழுவதும் பார்த்தீங்கன்னா தலைவர் அப்படியே உற்று நோக்குவோமா, கண் கொட்டாம பார்ப்போமா. ஏன்னா ஒரு ஒரு அசையும் ஒரு ஒரு மூமெண்ட்டும் அவ்வளோ அற்புதமா கேமராவை சுத்தி சுத்தி தலைவரை அழகா பர்ஃபார்மன்ஸை அவங்க எடுத்திருக்காங்களா. டெக்னீஷியன்லாம் மரண மாசா தீயா வேலை செஞ்சிருக்காங்க. ஏன்னா முன்னாடியே ஒரு பதிவுல சொல்லியிருந்தேன், தலைவருடைய ரசிகர்கள் எல்லாமே, அதாவது மியூசிக் டைரக்டர்ல இருந்து எல்லா அந்த எடிட்டர்ல இருந்து அப்புறம் இந்த டான்ஸ் மாஸ்டர்ல இருந்து கேமராமேன்ல இருந்து எல்லாமே தலைவருடைய வெறித்தனமான ரசிகரா. தலைவரும் ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாராம். அவ்வளோ அருமையா முழு திறமையை காட்டியிருக்காங்க. லோகேஷ் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, என்னுடைய 36 வருட முழு திறமையும் நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு, 2 வருஷமா கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு. அந்த கஷ்டத்துக்கான பலனை இப்ப அடைஞ்சிட்டு இருக்காங்க. சாதனை மேல சாதனை படைச்சிக்கிட்டு இருக்கு. இதனால தலைவர் இந்த படத்தை பார்த்து மிரண்டுட்டாரு. இந்த படத்தை ரசிகர்கள் முன்னாடி நான் பார்க்கணும், அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு. ஆனா தலைவர் வர்றது உறுதி ஆயிடுச்சு. எங்க வருவாரு, எப்படி வருவாரு அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை அவரு மார்வேடத்துல வரலாம், இல்ல நேரடியாவே வரலாம், இல்ல ரோகிணி தேட்டரியோ காசி தேட்டரியோ ஆல்பர்ட் தேட்டரியோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. கண்டிப்பா தலைவர் வராரு, சினிமா பாக்குறாரு அப்படின்ற தகவல் மட்டும் வந்திருக்கு. ரசிகர்கள் கூட என்ஜாய் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த படத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிட்டாரா. இதை ரசிகர்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னு பாக்குறதுக்கு ஆசைப்படுறதா இப்ப தகவல் வந்திருக்கு. கண்டிப்பா தலைவர் வராரு. அது தமிழ்நாடு தேட்டரியா, இல்ல ஆந்திராவா, இல்ல கேரளாவா, இல்ல கர்நாடகாவா, இல்ல இந்தியா, எதுவும் தெரியாது. கண்டிப்பா தலைவர் ரசிகர்களோட பாக்குறது உறுதி ஆயிடுச்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம். யாருக்கு அந்த குடும்பம் இருக்கோ தலைவர் கூட உட்காந்து தலைவர் படத்தை பார்க்க போறீங்க. இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. தலைவர் தேட்டர்ல வந்து உட்காந்து பார்த்துட்டு போன பிறகு தலைவர் இங்க வந்தாரு அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், தலைவர் கூட நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு ஒரு சந்தோஷம் வருது. ஒரு நொடி நம்மளை நாமே மறந்துடுவோம் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 900K ticket sold out அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது புக் my ஷோல மட்டும்தான். டைரக்ட் ஆப் அது வேற பாத்தீங்கன்னா அது ஒரு 300, 400, 500K கிட்ட அதுவும் போயிடுச்சு. இந்த மாதிரி பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. நம்ம புக் my ஷோவை மட்டுமே பார்ப்போமே, ஏன்னா அதுதான் எல்லார் கண்ணுக்கும் தெரியும். அதை நம்ம கணக்கு சேர்க்க வேண்டாம். ஆனா அது எல்லாம் கணக்கு தான், ஓகேங்களா? இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் 4 நாளுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 900K reach ஆனதுனால ஒரு புதிய சாதனை. என்ன சாதனை அப்படின்னாக்கா, 4 நாளுக்கு முன்னாடி மற்ற படங்கள்லாம் எவ்வளோ டிக்கெட் விற்பனையாயிருந்து அப்படின்றத ஒரு பார்வையா பார்க்கலாம். இந்த சாதனை என்ன அப்படின்னா, 4 நாட்களுக்கு முன்னாடி ரிலீஸுக்கு 4 நாட்களுக்கு முன்னாடி எந்தெந்த திரைப்படங்கள் எவ்வளோ டிக்கெட்டு விற்பனையா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கூலி படம் இப்போ இதை இணைச்சிருக்கேன். அது புக் my ஷோவை அறிவிச்சிருக்காங்க. அதாவது 900K கிட்டத்தட்ட 9 லட்சம் டிக்கெட் வந்து விற்பனையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லியோ, இது லோகேஷ் கனகராஜ் தான். அதனால தான் 276K 4 நாளுக்கு முன்னாடி அது வசூல் செஞ்சிருக்கு. அப்புறம் குட் பேட் அக்லி 125K, Jailer பார்த்தீங்கன்னா 111K. இப்போ அதிரடியா கூலி படம் இந்த ஹைப்புக்கு வந்தது என்னடா காரணம் அப்படின்னாக்கா, இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு, தலைவரை எப்படி காட்டியிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு எல்லாருமே ஒரு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் இந்த ஒரு ஹைப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தலைவருடைய கூலி படம் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், தியேட்டர் உரிமையாளர் சங்கம் சொல்லியிருந்தாங்க, 4 நாட்கள் அனைத்து காட்சிகளும் புக் ஆகி போச்சு, அதாவது ஆல் டிக்கெட் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வர்ற தகவல் என்னன்னா, அடுத்தடுத்து டிக்கெட்டு சோல்ட் அவுட் ஆகிறதுனால, ஹவுஸ்ஃபுல் ஆகிறதுனால அந்த திரையரங்க உரிமையாளர்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம். அப்போ ஓப்பன் பண்றாங்களா, அடுத்த நாள் அதாவது 5வது நாள் ஓப்பன் பண்றாங்க, ஃபுல்லாகுது. 6வது நாளும் ஓப்பன் பண்றாங்க, ஃபுல்லாகுது. 7வது நாளும் ஓப்பன் பண்றாங்க, ஃபுல்லாகுது. 8வது நாளும் ஓப்பன் பண்றாங்க, ஃபுல்லாகுது.
9வது நாளும் ஓபன் பண்றாங்க, ஃபுல்லாகுது. 10வது நாளும் ஓபன் பண்றாங்க, ஃபுல்லாகுது. அதுக்கப்புறம் பார்த்தாங்க 15 நாள், அதாவது 15வது நாள் வரைக்கும் ஃபுல்லா ஓபன் பண்ணி விட்டாங்களாம். எதுக்கு சும்மா சும்மா நம்ம ஓபன் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு ஃபுல்லாகிட்டே இருக்குதான். ஓபன் பண்ண ஓபன் பண்ண எல்லாம் கொத்து கொத்தா கொத்து கொத்தா டிக்கெட் புக் பண்ணிட்டு இருக்காங்களாம். என்னடா இது நடக்குது அப்படின்னு எல்லாருமே இப்போ பிரமித்து போயிருக்காங்களா. இந்த ஒரு பேஜ் இப்போ ஓபன் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாக்ஸ் ஆபீஸ் ராம் பேஜ் அப்படின்னு போட்டு தலைவருடைய அந்த புகைப்படத்தை போட்டு எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு இப்போ சமூக வலைதளங்களை இது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா ஓபன் பண்ண ஓபன் பண்ண எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்குதுன்னா என்ன பண்ணறது சொல்லுங்க. எவ்வளவு நாளுக்கு தான் டிக்கெட்டை ஓபன் பண்ண முடியும்? சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு, என்னென்ன சாதனைகள்லாம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, மொத்தமா எவ்வளோ வசூல் பண்ணோம், முதல் நாள் வசூல் எவ்வளோ பண்ணோம் அப்படின்றத கண்டிப்பா உங்க மனசார நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். Bye bye, Jai Hind.